Guru Peyarchi palangal 2016 -2017 மிதுனம். குரு பகவான் துன்முகி வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திரம் 2ஆம் பாதத்திற்கு தனது சிம்ம வீட்டை சஞ்சாரத்தை முடித்துக்கொண்டு கன்னிராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் பலன்களை இங்கு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு யோகத்தை வாரி வழங்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடங்களை குரு பார்வை செய்வதால் தடைப்பட்ட திருமணம் நடக்கும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையும். விரயங்கள் தவிர்க்கப்படும். பொதுவாக குரு 4ஆம் இடத்தில் அமர்ந்தால் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுப்பார். எப்படியெனில் அது மட்டுமல்ல, 4ஆம் இடத்தை குறிக்கும் வீடு, வாகனம், கல்வி அத்தனையும் அவன் அருளால் உங்கள் வந்தடையும். 8ஆம் இடத்தை பார்வை செய்வதால் இதுவரையில் இழுத்து கொண்டு வந்த வழக்கு பிரச்சனை தீர்வுக்கு வரும். உறவினர் வருகையால் நற்செய்தி, கேளிக்கை, ஆடம்பர செலவு அதிகமாகும். நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். தாயாருக்கு உடல்நலக்குறைவு இருந்தாலும் பிணி நீங்கும். 3ஆம் இடத்திலிருந்த குரு பகவான் அவ்வளவு திருப்தியான நன்மையை செய்யவில்லை என கவலை இல்லாமல் இருந்திருக்கலாம். தேவையில்லா பகை, விரயம், மனக்குழப்பத்தை கொடுத்திருந்தாலும் தற்காலம் அவர் 4ஆம் இடத்திற்கு வருவதால் இனி உங்களுக்கு நல்ல நேரமே. இதுவரை 3ஆம் வீட்டில் இருந்த இடையூறுகளை கொடுத்த குரு பகவான் இந்த வருடம் 4ஆம் வீடு செல்ல இருக்கிறார். அங்கே ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வார். 4ஆம் வீட்டில் நிற்கும் குருவும் பெரிய சுப பலனை கொடுக்க வாய்ப்பு இல்லை. இருப்பினும் குருவின் பார்வை பதியும் இடத்தில் சுப பலன் நல்கும். அந்த வகையில் குரு பகவான் 8ஆம் வீட்டை பார்வை செய்வதால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பெரிய கெடுதி கொடுக்க மாட்டார். 10ஆம் வீட்டையும் தன்னுடைய பார்வையில் வைத்திருப்பதால் தொழில் ரீதியில் உண்டாகும் இடையூறுகளை சமாளிக்கும் ஆற்றல் கொடுக்கும். விரயங்கள் கட்டுக்குள் இருக்கும். இருப்பினும் 7ஆம் வீட்டில் இருந்து கொண்ட சனி பகவான் கண்டச்சனியை நடத்துவதால் பயணங்களில் எச்சரிக்கை தேவை. உடல்நிலை இடையே கெடும் அமைப்பு உண்டு. உறவினர் வருகையால் நற்செய்தி, கேளிக்கை, ஆடம்பர செலவு அதிகமாகும். நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். தாயாருக்கு உடல் நலக்குறைவு இருந்தாலும் பிணி நீங்கும். கடந்த ஆண்டு 3ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் அவ்வளவு திருப்தியான நன்மையை செய்யவில்லை என கவலையில் இருக்கலாம். தேவையில்லா பகை, விரயம், மனக்குழப்பத்தை கொடுத்திருந்தாலும் தற்காலம் அவர் 4ஆம் இடத்திற்கு வருவதால் இனி உங்களுக்கு நல்ல நேரமே. இருப்பினும் சிறு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வைத்திருங்கள். அது என்னவெனில், வாகனத்தை ஓட்டும் போது மட்டும் சற்று நிதானம் தேவை.